ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போறோங்க. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு தீபாவளியில் இருந்து எப்படிப்பட்ட கிரக பலன்கள் கிடைக்கப் போகின்றன, அதிலிருந்து அவர்கள் வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, சிறப்பான ஒரு மாற்றத்திற்கான காலமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே வாழ்க்கையில ஒரு மாதிரி அமைதியாகவே போய்கிட்டு இருக்கும், வாழ்க்கை அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் அதுக்கு நடுவில் நமக்கு வரக்கூடிய சில விஷயங்களால் மாறுதல் ஏற்படும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பண்டிகை காலங்கள், விழா காலங்கள், கோவில் திருவிழாக்கள், வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், இதையெல்லாம் மனதில் இருக்கக்கூடிய பல பாரங்கள் குறையும். அந்த கஷ்டம் எல்லாம் குறையக்கூடிய தருணமாக அந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதாங்க. அப்படிப்பட்ட சுப நிகழ்ச்சியாக கருதப்படுவது தான் தீபாவளி. தீபாவளினாலே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், மனசுக்கு ஒரு இதம் தரக்கூடியதாக தான் இருக்கும். இல்லைங்க, என் மனசு அவ்வளோ பாரமாக இருக்குங்க, அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதை நீங்கள் மாற்றிக்க நீங்கள் முயற்சி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த வழிகள் ஏற்கனவே பழைய வழிகள் இருந்துக்கிட்டு இருந்தாலும் அதுலேயே நம்ம இருந்துக்கிட்டு இருந்தால் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்? இருக்காது. அதனால தான் ஆதி காலத்திலேயே பெரியோர்கள் இதை மாதிரியான சின்ன சின்ன விழாக்கள் செய்யறது, பண்டிகைகள் கொண்டாடுவது, விழாக்கள் செய்வதோடு சேர்ந்து சுப நிகழ்ச்சிகள் செய்வது, அதை போலெல்லாம் நமக்கு ஒரு மனதில் ஒரு உற்சாகம், நிறைய விஷயங்கள் தெளிவாக தெரியறது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய தருணமாகத்தான் அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். அதை போலத்தான் இப்பொழுது உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக இந்த தீபாவளி பண்டிகை உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. தீபாவளி பண்டிகையிலிருந்து மகர ராசிக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. குடும்பத்துல ஒரு அளவுக்கு உங்களுக்கு நிம்மதியும் வசதியும் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. மனநிலை பாதிப்புகள் எல்லாம் மாறும். மனசுல இருந்து வந்த பல சங்கடங்கள், கஷ்டங்கள், வலிகள் எல்லாம் தீரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. உறவுகள் உங்களுடன் இப்பொழுது கொஞ்சம் பேசக்கூடிய ஒரு அளவுக்கு உங்களோட அனுசரித்து போறது, இல்லை உறவுகளுடன் நீங்க சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய தருணங்களாக இருக்கு. இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியதாக தாங்க இருந்துகிட்டு இருக்கு. அதே போல தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தில் இருக்கு. பணியில் நீண்ட கால திட்டங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடிய தருணமாகத்தான் இருக்குது. இது ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய தருணங்கிறதுனால எந்த விஷயமாக இருந்தாலும் அதை கொஞ்சம் சாமர்த்தியமா கொஞ்சம் அதுலேயே ஆலோசனை பண்ணி செஞ்சீங்கன்னா அந்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடியதா இருக்கு.
பண வரவு நல்லா இருக்குங்க. பண விஷயத்துல இது நாள் வரையில இருந்து வந்த தடைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஒரு மாற்றம் இருக்கும். தீபாவளியிலிருந்தே பாருங்க, உங்களுக்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய தருணங்கள், பணம் வரக்கூடிய தருணம், தொழிலில் லாபம் ஏற்படக்கூடியது. ஏற்கனவே முதலீடு செய்து வைத்தவர்களுக்கு இப்ப லாபம் அதிகரிக்கமா இருக்கும். இல்லை நான் இப்பதான் முதலீடு பண்ண போறேன்னா அதுவும் உங்களுக்கு பலன் தரக்கூடியதா இருக்கு. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, இல்லை வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அந்த மாதிரியான யோக பலனும் இந்த காலத்தில் இருக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக தீபாவளியிலிருந்து மாறிக்கிட்டே வரும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றம். இந்த பண்டிகையானது உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணங்களை தானாக கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ வந்து உடல்நிலையை குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உணவு சரியாக எடுத்துக்காம இருக்கிற பிரச்சனை, அந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. ஆனால் வேலை சுமை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அந்த வேலையை நீங்கள் செய்துட்டே இருக்கும் பொழுது பொருளாதார மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால தொடர்ந்து உங்களுடைய வாழ்வாதாரம் மாறக்கூடிய அமைப்பில் எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணுதுங்க. இப்போ ஒவ்வொரு கிரகமாக எந்த மாதிரியான அமைப்பை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மகர ராசிக்கு குரு பகவான் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்துறாருங்க. வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் இருக்கு. கடினமான முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதா இருக்கு. அதே போல கடினமான விஷயங்கள் இது நாள் வரைக்கும் இருந்தது கூட இப்ப சுமூகமாக நிலை மாறக்கூடியதா இருக்கும். தொழில நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய தருணமாகவும் இந்த தருணத்தை குரு பகவான் கொடுக்கிறாரு. புதுசா ஏதாவது வேலை தொடங்கலாம், இல்லை புதிய வேலைக்கு செல்லலான்ற ஒரு ஐடியா இருந்துகிட்டு இருந்ததுன்னா அந்த அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. வியாபார வளர்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல வருது. பொருளாதார மாற்றம் இருந்தாலே பல சங்கடங்கள் இயற்கையாக தீர்ந்துடும். ஏன்னா பண வரவு இருக்கும் பொழுது பல பிரச்சனைகளை நாம சுமூத்தா சரி பண்ணக்கூடிய தருணமாயிடுது. ஒரு பிரச்சனைனா நம்ம அதை சரி பண்ணலாம், பணம் இல்லைன்னா எல்லா பிரச்சனையும் சேர்ந்து வந்துடும். இப்போ அந்த மாதிரி பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொழுது பல பிரச்சனைகள் தீரக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. ஏற்கனவே எல்லாத்துலேயும் லாஸுங்க, லாபம் இல்லாமல் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கன்றவங்களை கூட உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய தருணமாக அதுலேருந்து மீண்டு வருவீங்க. மீண்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுது. செலவுகள் எல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய அவசியத்தில் இருக்கீங்க. அதை நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். செலவு அதிகமாக ஏற்பட்டாலும் அதை சரியாக அமைச்சிக்கக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்திக்கணும். இந்த காலகட்டத்தில் உடம்பு ரீதியான ஏதாவது பிரச்சனை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்ப்பது நல்லது. இது முன்னெச்சரிக்கைக்கும் கவனத்துக்கும் தாங்க இதை சொல்கிறேன். உடம்புக்கு ஏதாவது வந்துருமோல்லாம் பயப்படாதீங்க. ஏற்கனவே இருக்கிறது பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். உடம்புல வந்து சுகர் இருக்கிறது, பிபி இருக்கிறது, வேற ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்து டேப்லெட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வேற ஒன்றும் தேவையில்லை. இதுக்காக புதுசாக எதுவும் வந்துடும்லாம் கிடையாது. இருக்கிறத சரியாக நீங்கள் பார்த்துக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறீங்க.
குடும்பத்தில் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. சொத்து பிரச்சனையெல்லாம் தீரும். அதே போல் சொத்துல பிரச்சனை இருக்குது, இன்னைய வரைக்கும் என் கைக்கு வந்து சேரலை, அது வந்தால் கொஞ்சம் நான் ரிலாக்ஸ் ஆகலான்னு பார்க்குறேங்க, ஆனால் ஒன்றும் வழி இல்லைங்கன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இப்போ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு பல சங்கடங்களே தீந்துரும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு உரியது வந்து சேரக்கூடியது அமைப்பு, உங்கள் குழந்தைகளுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. எல்லா விதமும் அற்புதமான நேரமாக இருக்குது. உங்களுக்கு இது சாதகமான பலன். குடும்பத்தில் இப்போ உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தருணமும் ஏற்படும். அதே போல் குடும்பத்தில் உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கும் நீங்களும் சரியாக தான் இருக்கீங்க, ஏதோ தவறு நடந்துருச்சு, சின்ன பொருளாதாரம் வந்து உங்களுக்கு வீணாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்கலாம். உடல் ரீதியான சங்கடங்கள்ல அவங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கலாம். அவங்களும் உங்களுக்கு சரி இதுக்கு மேலே சரியாயிடும் அப்படின்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தருணத்தை குரு பகவான் கொடுப்பது சிறப்பான ஒண்ணுங்க. இப்போ சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாக சனி பகவான் உங்கள் ராசியை போட்டு படாத பாடு படுத்தினாலும் இப்போ அவருடைய எல்லாவித வழிவகையும் ஏற்படுத்தக்கூடிய தருணங்களாக இருக்குதுங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதன்னும் பொழுது இன்னும் உங்களுக்கு பலமிக்கதாக மாறுது. எல்லா விதத்திலும் பிரச்சனைகள் தீரக்கூடியதா இருக்கு. மன அழுத்தங்கள்லாம் இப்போ குறையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மன அழுத்தம்லாம் ஏற்கனவே நிறைய இருக்குதுங்க. என்ன பண்றதுன்னே தெரியலங்க. என்னதான் ஒரு சந்தோஷம் இருந்தாலும் அதை என்னால் அனுபவிக்கவே முடியல. எனக்கு அந்த பிரச்சனைகள் தான் ஞாபகத்துல இருக்கு. எனக்கு மற்றவங்க கொடுத்த வலிகள் தான் திருப்பி திருப்பி யோசனையாவே இருக்குன்னு சொல்றவங்க இயற்கையா மாறக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுப்பாரு. நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. வேலை பளு இருந்தாலும் பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பொருளாதாரத்தின் மீது என்ன ஏற்படும்? இப்ப நிறைய நான் சம்பாதிக்கணும், என்ன சரியா வச்சுக்கணும், குடும்பத்தை சரியா வச்சுக்கணுங்கிற எண்ணம் ஏற்பட்டு அதனால உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் வேகமா செயல்பட ஆரம்பிச்சு உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. அதே போல முன்ன காலத்துல அனுபவிச்ச பல பிரச்சனைகள் எல்லாம் இப்போ சரியாகக்கூடிய தருணமாகவும் இருக்குது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றத்தை உங்கள் ராசிநாதன் கொடுக்குறாருங்க. தொழில நல்ல நம்பிக்கை ஏற்படும். அதே போல தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்போ உங்களுக்கு பல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தருணமா இருக்கும். நிறைய திடமா பேசுவீங்க, திட்டவட்டமா பேசுவீங்க. குடும்ப உறவுகள்கிட்டையும் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறையா பேசுவாங்க, பாசிட்டிவா பேசுவாங்க. நீ சரியாயிடும், நீ நல்லா இருப்ப, உனக்கு ஒன்றும் இல்லை, நீ இப்போ நல்லா தான் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி உங்க கூட இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது மனதை ஒரு ஆறுதல் கொடுக்கறதோட அடுத்த கட்ட நகர்வு தெளிவாக செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுதுங்க. ஒரு சில விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணுங்க. டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது அதை மட்டும் நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு பலன் நல்லா இருந்தாலும் ஒரு சிலர் வந்து என்னதான் சொன்னாலும் அவங்க வந்து அவங்களுடைய எழுப்பி விடுறது எழுப்பி விட்டுட்டு தான் இருப்பாங்க. உங்களை கோவப்படுத்துறது, சிலதை தேவையில்லாமல் பேசுறது, தேவையில்லாமல் சங்கடங்களை கொடுப்பது, இதையெல்லாம் அவங்க வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் நீங்கள் கண்டு காணாமல் போகிறது உங்களுக்கு நல்லது. இது உங்களுக்கு வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணமாகத்தான் இருக்குது. சனி பகவானை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் ஓரளவுக்கு அந்யோன்யம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தேவையான பண வரவு இருக்குது. கொடுத்த இடத்துல இருந்து கூட உங்களுக்குரிய பணங்கள் வரக்கூடிய தருணம். யாராவது வாங்கிட்டு உங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருந்தாலும் அந்த பணம் எல்லாம் வரக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றங்க. மன அழுத்தம்லாம் குறைஞ்சிரும், மன வலிமை கிடைக்கும். காலம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் கனிவையும் நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற்றித்தர உங்கள் ராசிநாதன் சரியான அமைப்பில் இருக்காருங்க. ராகு பகவானை பொறுத்தவரையில் மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பில் இருக்காருங்க. பண வரவு நல்லா இருக்கு. புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகக்கூடிய தருணத்தை கொடுக்குறாரு. குடும்பத்திலும் உங்களுக்கு இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி சந்தோஷத்தை கொடுக்குறாருங்க. குடும்பத்துல ஓரளவுக்கு உங்களுடைய நிம்மதியும் சந்தோஷமும் இப்போ வந்து கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கு. எந்த வேலை செய்தாலும் தடங்களாவே இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ அந்த தடங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணம். வேலைன்னு ஒன்று எடுக்கிறீங்க, எந்த முயற்சி பண்ணாலும் தடங்கள், தோல்வி, இதுலேயே பெரிய கஷ்டத்தை சந்திச்ச நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் காணக்கூடிய தருணமா இருக்குது. வியாபாரத்துல போட்டி இருந்தது, போட்டி பொறாமைகள்னால பல பேர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கலாம். இப்ப வாழ்க்கையில முழுமையான வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படக்கூடியதா இருக்குதுங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கொஞ்சம் சண்டை சச்சரவு எல்லாம் வந்து குறையக்கூடிய தருணமா இருக்குது. பிள்ளைகளோட எதிர்காலமும் நல்லா இருக்கும். இப்ப வந்து உங்களுடைய ராசி வந்து மகர ராசிக்காரர்களுக்கு மனைவியாலும் சந்தோஷம், கணவனாலும் சந்தோஷம், பிள்ளைகளாலும் சந்தோஷம்ன்ற மாதிரி ஒரு சந்தோஷத்திற்குரிய தருணத்தை ராகு பகவான் கொடுப்பது ஒரு சாதகமான அமைப்பு தாங்க. ஆனா அதுவே கேதுவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் மட்டும் கொஞ்சம் கொடுக்குறாரு. கொஞ்சம் கவனம் வேணுங்க. நரம்பு சம்பந்தப்பட்டது, தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதெல்லாம் வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல பேசும் பொழுது மிக மிக கவனமா பேசணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்க, அமைதியா பேசுங்க. சொத்து பிரச்சனைலாம் வருது அப்படின்னும் பொழுது சொத்து பிரிக்கிறாங்க இல்லை ஏதாவது பேசுறீங்க, பேச்சுவார்த்தை நடத்துறீங்கனாலே அந்த இடத்துல மிகவும் கவனமா இருக்கணும். பேசுற விஷயங்கள் எல்லாம் தெளிவா இருக்கணும். அமைதியா எல்லாத்தையும் அமைதியா எடுத்துட்டு போகணும். தொட்டதுக்கெல்லாம் சண்டைக்கோ இல்லை கோவப்படுறதையோ செய்யாதீங்க. கொஞ்சம் நிறுத்தி நிதானமா யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்படும். அதே போல தீபாவளி டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுசரணையான ஆட்கள் இருந்தாலும் சில நேரங்களில் ஏதோ ஒரு சங்கடம் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்குறாருங்க. கொஞ்சம் பார்த்துக்கணும். எல்லா இடத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருந்தாலும் கேது மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்குறாரு. எதிர்ப்புகள்லாம் உருவாயிடும். நீங்க ஏதாவது சாதாரணமா பேசுற விஷயம் கூட மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை தப்பாக புரிந்து கொள்ளக்கூடியதா இருந்தும்.
தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து தேவையில்லாத ஒரு மனக்கசப்பையோ மனக்கவலையோ கொடுத்துருவாங்க. பண வரவு பொருளாதார முன்னேற்றம்லாம் சிறப்பாக இருந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியெல்லாம் இருந்தாலும் உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் கணவன் மனைவி பேசிக்கிறீங்கன்னா அது என்ன பேசுகிறீங்க ஏது பேசுகிறீங்கன்னு தெளிவாக பேசிக்கணும். நீங்கள் ஒன்று சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்களா, அவங்க ஒன்று சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்குள்ளே அந்த கருத்து பரிமாற்றங்கள்லாம் தெளிவாக இருந்துட்டால் பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாது. இப்போ குரு பகவான் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால கணவன் மனைவியுடைய ஒற்றுமை இருக்கும். ஆனால் சின்ன சின்ன வாக்குவாதங்களோ மனக்கசப்புகளோ ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த தீபாவளியானது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குதுங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இறைவன் அனுகிரகத்தால் இந்த பண்டிகையானது எல்லா விதத்திலும் உங்களுக்கு வாழ்க்கையின் சிறப்பாகவும் முன்னேற்றமாகவும் வாழ்க்கையின் வளமாகவும் இருக்கக்கூடிய காலத்தை இறைவன் கொடுக்குறாருங்க. அதை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிறது உங்கள் கையில் மட்டும் இருக்குது. உங்களுடைய தெளிவான சிந்தனைகள் உங்களை வேறு விதத்திற்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லிடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.